அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் நாம் தொடர்ந்து பார்க்கக்கூடிய பகுதி மார்கழி மாதத்திலே இறைவனை போற்றுகின்ற பக்தி பாடலாகிய திருப்பாவை. திருப்பல்லாண்டு பார்த்தோம், அதனை தொடர்ந்து திருப்பாவை என்று சொல்லக்கூடிய பகுதி. இதில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய செயல் பாடல் 16லிருந்து 22 பாடலும் பாடல் பொருள் விளக்கமும் அதற்குரிய படங்களும் உங்களுக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த படங்களையும் பொருள் விளக்கங்களையும் பாருங்கள், இறைவன் அருளை பெறுங்கள். இந்த பகுதி தான் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அந்த பகுதி பாருங்கள். பாடல் எண் 19, அதற்குரிய படம், அதற்குரிய பாடல் பொருள் விளக்கங்கள். அடுத்தது பாடல் எண் 20, அதற்குரிய படம், பாடல் பொருள் விளக்கம். பாடல் எண் 21, பாடலும் பொருள் விளக்கமும். அடுத்து பாடல் எண் 22. இந்த பகுதியை பாருங்கள், அதனுடைய பொருளை உணர்ந்து படியுங்கள். நன்றி.